இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்ம கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப்ல சூப்பரான தோடு வெரைட்டிஸ் தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா தகுந்த மாதிரி தோடு வெரைட்டிஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்துட்டு ஒன் கிராம் கவரிங் இல்ல நார்மல் கவரிங்ல நம்ம பர்ச்சேஸ் பண்றோம் அப்படின்னா குறைஞ்சது முந்நூறு ரூபாயில இருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வந்து ரீயூஸ் பண்ண முடியாது. ஆனா நம்ம கடையில நம்ம ஷாப் பண்ணும்போது பாத்தீங்க அப்படின்னா இதுல என்ன உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு அப்படின்னா கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரிஜினல் தங்க இது. அது மட்டும் இல்லாம அன்னைக்குரிய ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க எந்த வெள்ளி கடையில கொடுத்தாலும் அந்த கிராம் கணக்குப்படி அந்த பணமும் உங்களுக்கு வந்துட்டு வந்துருங்க. ஸோ இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இதுல இன்னொரு மெயின் விஷயம் என்னன்னா இச்சிங் ப்ராப்ளம் வராது, மஞ்சள் தன்மை இருக்காது, டெய்லி உப்பு தண்ணி பட்டாலோ வேர்வை தண்ணி பட்டாலோ எந்த ஒரு இஷ்யூஸும் இருக்காது. நார்மல் தோடு பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூ ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு இருநூத்தம்பது ரூபா வரையும் நீங்க செலவு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வெள்ளியிலேயே நிறைய அழகான டிசைன், அதாவது மால்லலாம் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுவோம், அது ரீயூஸ் பண்ண முடியாது. ஒரு மாசத்துல ரெண்டு மாசத்துல பாத்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ருபி வேஸ்ட் பண்ணிருப்போம். ஸோ நமக்கு வெள்ளியிலேயே அங்க இருக்கிற அதே டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நமக்கு கிடைக்குதுங்க. நம்ம ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா சிம்மக்கல்ல, மதுரை சிம்மக்கல்ல சிக்னல் பக்கத்துல கவி சில்வர் ஜுவல்லரி ஷாப் இருக்கு. ஸோ ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் பண்ணாலே போதுமானது. நாங்க வேர்ல்டு ஃபுல்லாவும் இந்தியா ஃபுல்லாவும் உங்களுக்கு கொரியர் வசதி பண்ணி தருவோங்க. Thank you, bye.
I'm a heavyweight. I'm a heavyweight.